ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட டே வந்து எயிட்டு. நாலே முக்காலுக்கெல்லாம் குளிச்சுட்டு வந்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. வாசலெல்லாம் வந்துட்டு தண்ணி தெளித்து விட்டுட்டு போயிருந்தேன். வ குளிச்சுட்டு வந்துட்டு கோலம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோலமும் போட்டாச்சு. அடுத்தது பூஜைக்கு விளக்கெல்லாம் பருத்தி பூ எல்லாமே போட்டாச்சு. நேத்திக்கு கட்டின பூ வந்துட்டு தள்ளி தள்ளி கட்டினங்காட்டிக்கு இன்றைக்கி கட் பண்ணுறதுக்கு நல்லா சௌரியமாக இருந்தது. எல்லா சாமிக்கும் பூ வச்சு சாமி கும்பிட்டாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பேரிக்காய் வந்துட்டு பியர் ஃப்ரூட் அது வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வந்துட்டு பூஜைக்கு வச்சு சாமி கும்பிட்டாச்சு. கந்த சஷ்டியும் படிச்சுட்டு மணி பார்த்தா மணி அஞ்சரையாட்டம் ஆயிருந்தது. சரி இன்றைக்கி கிச்சன் வேலையை தொடங்கிடுவோம், உட்காந்தோம்னா வந்துட்டு நம்மளுக்கு கொஞ்சம் அப்படியே மொடையாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன் வேலையும் தொடங்கியாச்சு. நம்ம வந்துட்டு காலையில் டைம் என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையை தான் இந்த பூஜையவே மேற்கொள்கிறோம். அதுக்கு நிறைய இடையூறுகள் வந்துட்டு மற்ற டைம் எந்த டைமுமே வராது. நம்ம ஏதாவது ஒரு மன உறுதியோடு செய்யலாம் அப்படிங்கிற டைமுக்கு வந்துட்டு பல ட்ரிப்பு வந்து இந்த தடங்கல்கள் எல்லாம் வரும். அதையும் வந்துட்டு பிரேக் பண்ணிவிட்டு நம்ம பூஜை பண்ணுறதுல தான் இருக்குது. இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசியும் பருப்பு சாப்பாடு பருப்பு சாப்பாடு கொடுத்து விடலான்னு சொல்லிட்டு அரிசியும் பருப்பும் வந்து ஊற வச்சுருக்கேன். ஸ்ரீராமோட ஃப்ரெண்டுக்கு வந்துட்டு இந்த சாப்பாடு ரொம்ப பிடிச்சிருது. அதனால் வந்துட்டு சரி அவனுக்கும் சேர்த்து கொஞ்சம் செஞ்சு கொடுத்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி ஒன்றரை டம்ளரு பருப்பு அரை டம்ளர் சேர்த்தி ஊற வச்சாச்சு. பசங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் காலிஃப்ளவர் வந்துட்டு கீழே காய்கறிக்கு காலிஃப்ளவர் கொடுத்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் எல்லாமே அரிஞ்சிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு எல்லாமே அரிஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறமா கடகடன்னு தாளிச்சு விட்டுடலான்னு சொல்லிட்டு சமையல் ஆரம்பித்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து காலிஃப்ளவர் ஊற்றி தாளிச்சிடலாம், அதுக்கப்புறமா மற்ற வேலையை பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு காலிஃப்ளவரும் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. கடுகு கொஞ்சம் ஜீரகம் வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்து போட்டுட்டோம்னா கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் காலிஃப்ளவரும் பச்சை பட்டாணி ஃப்ரோசன் பட்டாணி வந்துட்டு லூலு மால் போனப்போ ஒரு கிலோ பேக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வந்து போட்டாச்சு. இந்த மீஷோவில் வாங்கின இந்த டப்பாவில் வந்துட்டு மசாலா பொடி எல்லாமே வந்துட்டு போட்டு மேலே பேர் வந்து ஒட்டி வச்சுருக்கேன். ஏன்னா டக்குன்னு வந்து நம்ம கன்ஃபியூஸ் ஆகி வேறு எதுவும் மசால் போட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒட்டி வச்சுருக்கேன். கொஞ்சமாக சிக்கன் மசாலாவும் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் உப்பு போட்டு பெரட்டி விட்டுட்டு தண்ணி மட்டும் லைட்டாக ஊற்றி மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சிட்டோம்னா அது நல்லா வந்து சிம்லேயே ஃப்ரை ஆயிரும். எங்களுக்கு வந்து வெள்ளை பூசணி நேத்திக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா மோர் குழம்பு வச்சுட்டு பாதி மீதி வச்சுருந்தேன். சரி இன்றைக்கி அதை போட்டு ஒரு பொரியலாட்டம் பண்ணிடலாம், வேஸ்ட்டாக போயிடும்னு சொல்லிட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு வெங்காயம் பச்சை மிளகா வரமிளகா போட்டு தாளிச்சிட்டு அரிஞ்சு வச்ச வெள்ளை பூசணியை வந்துட்டு போட்டாச்சு. இது வந்து நல்ல நீர் கண்டென்ட் இருக்கங்காட்டிக்கு தண்ணி வந்துட்டு குடிக்காத டைமுக்கு இந்த மாதிரி காய்களும் எடுத்துக்கிட்டோம்னா நம்மளோட உடம்புல உள்ள தண்ணி கண்டென்ட் வந்துட்டு கொஞ்சமாக வந்து பேலன்ஸ் ஆகிக்கும். இந்த வந்துட்டு காலிஃப்ளவரும் வந்துட்டு நல்லா வெந்துருச்சு. தண்ணி மட்டும் கொஞ்சம் சுண்டு நொந்தி நிறுத்திடலாம். இது வெண்பூசணி வந்துட்டு டக்குன்னு வெந்துடும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே. அதுவும் வெந்துருச்சு. ரெண்டையும் இறக்கி வச்சாச்சு. அடுத்தது பருப்பு சாப்பாடு தாளித்து விடுறதுக்கு குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் தாளிச்சிட்டு பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயமாக நான் எடுத்திருக்கேன், அதை அரிஞ்சு போட்டாச்சு. பூண்டும் கருவேப்பிலையும் வந்துட்டு லைட்டாக இடித்து போட்டுட்டேன். முழுசாக போடுறனாலும் போடலாம், இடித்து போட்டோம்னா கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லா வரும். தக்காளி, உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சமாக வந்துட்டு மிளகாத்தூள் வந்து போடுறேன். அப்போ நான் ஒன்றரை ரெண்டு டம்ளர் கிட்ட வந்துட்டு அரிசி எடுத்திருக்கங்காட்டிக்கு ரெண்டு சொம்பு ஊற்றிருக்கேன் நான் தண்ணி. எங்களோட டம்ளருக்கு ஒரு டம்ளருக்கு ஒரு சொம்பு கணக்கு அந்த மாதிரி ஊற்றுவேன். அதனால் ரெண்டு டம்ளர் கணக்குக்கு வச்சு ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி கொஞ்சம் சூடானோந்தையும் அரிசியும் பருப்பையும் போட்டுட்டு கடைசியாக ஒரு ஸ்பூன் வந்து பெப்பர் போட்டு கொத்தமல்லி போட்டு மூடி வச்சு ஒரு மூணு விசில் விட்டோம்னா டக்குன்னு வந்து அரிசி பருப்பு சாப்பாடு வந்து ரெடி ஆயிரும். எங்கள் ஊர் ஸ்பெஷலு. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நினச்சாலும் கூட டக்குன்னு செஞ்சு முடிக்கிற சாப்பாடுனா அது அரிசி பருப்பு சாப்பாடாக தான் இருக்கும். செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்தது காலையில் டிஃபனுக்கு கிச்சடி செஞ்சுருவோம்னு சொல்லிட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கின பிறகு நிறைய காய்கறிகள் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். கேரட், பீன்ஸு, பட்டாணி எல்லாமே. ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு வந்துட்டு மூணே கால் கப் பக்கம் வந்து தண்ணி ஊற்றுவேன். ஏன்னா வந்துட்டு நான் கொஞ்சம் சேமியாவும் வந்து கலந்து போடுவேன். அதனால் வந்துட்டு ஒரு கப் ரவைக்கு மூணே கால் கப் பக்கம் தண்ணி ஊற்றுனா கரெக்டாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிக்கையில் ஃபஸ்ட்டே வந்து கொஞ்சம் சேமியாவை போட்டு நல்லா கலரி விட்டுட்டு அதுக்கப்புறமா ரவையை போட ஆரம்பித்தோம்னா அந்த எல்லாமே வந்துட்டு ஈவனாக கலக்கும். இல்லைன்னா வந்துட்டு சேமியா வந்து கடைசியாக போட்டோம்னா வெந்துடும், ஆனால் கூட அங்கங்கே திட்டு திட்டாக நிற்கிற மாதிரி ஆயிரும். அதனால் வந்துட்டு சேமியா ஃபஸ்ட்டு போட்டுட்டு அப்புறமா வந்து ரவையை போட்டு நல்லா கலரி கொடுத்துருங்க. கலரிட்டு நான் கொஞ்சம் சிம் பண்ணி மூடி வச்சிட்டோம்னா எங்கள் பசங்களுக்கு அடியில் வந்து தீவல் கொஞ்சம் பிடிக்கும். அதனால் வந்துட்டு சிம் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வச்சிருவேன், கொஞ்சம் தீவல் வரட்டும் அப்படிங்கிறக்காக. இது ஒரு பக்கம் வந்து ஓடிட்டுருக்குது. சமையல் வேலை கிட்டத்தட்ட முடிஞ்சாச்சு. சட்னி மட்டும் வந்துட்டு அரைக்கணும். அவங்க அப்பா மட்டும்தான் சட்னி, அவங்க அப்பாவும் நானும் மட்டும்தான் ஒத்துக்குவோம். பசங்கள்லாம் வந்து வெறும் கிச்சடியே வந்துட்டு சாப்பிட்டுக்குவாங்க. அதனால் வந்துட்டு அப்புறமா அரைச்சிக்கலான்னு சொல்லிட்டு மற்ற வேலை எல்லாமே பார்த்துட்ருக்குது.
விசிலும் வந்து அடங்கின பிறகு பார்த்திங்கன்னா குக்கர்லேருந்து அந்த ஸ்ரீராமோட ஃப்ரெண்டுக்கும் கொஞ்சம் போட்டு எடுத்து வச்சாச்சு. சூடாகவே எடுத்து வச்சாச்சு. நைட்டு ஃபுல்லாக மழை வந்து பேஞ்சிக்கிட்டே தான் இருந்தது. அந்த ஷெட்டில் தண்ணி விழுகிற சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்தது. அதனால் நல்லா சூடாக சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு டிஃபன் வந்துட்டு அரிசிம்பருப்பு சாப்பாடு. அப்போது சரி ஹாட் பாக்ஸில் இவங்களுக்கும் எல்லாம் போட்டு வச்சுட்டு மீதி உள்ள சாப்பாடையும் வந்துட்டு ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சிடலாம். பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் பாக்ஸுக்கு அரிசிம்பருப்பு சாப்பாடும் காலிஃப்ளவர் பொரியலும் வந்துட்டு கொடுத்து விட்டாச்சு. எப்போவுமே வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணதாக கேட்பாங்க. நான் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் காலிஃப்ளவர் எண்ணெயில் ஃப்ரை பண்ணது தர்றதே கிடையாது. ஏன்னா வந்துட்டு பாகக்காய் வந்து சிப்ஸாட்டை போட்டு தர்றங்காட்டிக்கு எல்லாமே ஆயிலி ஐட்டம்ஸாக கொடுக்குற மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு காலிஃப்ளவர் வந்து இப்போலாம் வந்து பொரியல் மாதிரி தான் பண்ணுறேனே. இன்றைக்கி பாப்பாவுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெட் டேன்னு சொல்லிட்டு ரெட் கலர் ட்ரெஸ் போட்டு வர சொல்லியிருந்தாங்க. அதனால் அவளுக்கும் நல்லா தலைக்கு குளிக்க வச்சு ஃப்ரெஷ்ஷாக உட்கார வச்சு டிஃபன் கொடுத்தாச்சு. கிச்சடி சாப்பிட்டுட்ருக்குறா. சாப்பிட்டு முடிச்சோந்தையும் அவளையே ரெடி பண்ணணும். எப்பவுமே வந்துட்டு அவங்க பசங்க எல்லாம் கிளம்பி போனதுக்கப்புறம் தான் வந்துட்டு அவளை எழுப்பி விட்டு குளிக்க வச்சு ரெடி பண்ணோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். பாப்பாவோட ஸ்கூல் டைமிங் வந்து பார்த்திங்கன்னா நைன் தேர்ட்டிக்கு தான் அப்படிங்கிறங்காட்டிக்கு கொஞ்சம் சாவகாசமாக ரெடி ஆகிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து கலர் ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்துட்டு ரெடி ஆகிட்டா. ஸ்நாக்ஸுக்கும் வந்துட்டு ரெட் கலர் ஏதாவது ஃப்ரூட் கொடுக்கணும்னு சொன்னாங்கன்ட்டு ஆப்பிள் வச்சு ரெட் கலர் கிளி வந்து ஃப்ரூட் பிக் வந்து வச்சுருக்கேன். ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அவளுக்கு. இன்றைக்கி வந்து என்னோடய அக்கா வீட்டுக்காரர் மாமாவுக்கு வந்து பர்த்டே. கண்டிப்பாக விஷ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.